الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. اللهم صل وسلم على رسولك سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم أوصل مثل ثواب ما قرأناه من كلامك العزيز هذه هدية واصلة ورحمة نازلة وتحفة كاملة مقبولة مرضية منا إلى روحنا وسندنا وسردارنا وحبيبنا وشفينا محمد صلى الله عليه وسلم خاصة، ثم إلى أرواح جميع الأنبياء والأولياء والعلماء والفقهاء والشهداء والصديقين والصالحين، ثم إلى روحي خصوصا من نويناهم خاصة برحمتك يا أرحم الراحمين. اللهم اجعل قبورهم روضة من رياض الجنان ولا تجعل قبورهم من غفرة من غفر النيران. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. اللهم اغفر لهم وارحمهم وعافهم واعف عنهم برحمتك يا أرحم الراحمين. اللهم وسع قبورهم، يسر حسابهم، نوّر قبورهم برحمتك يا أرحم الراحمين. اللهم طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها والنور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم برحمتك يا أرحم الراحمين. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. யா அல்லாஹ், கருணை உள்ளவனே, கிருபையுள்ள ரஹ்மானே, எங்களுடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய பெற்றோர்கள் செய்த பாவத்தை மன்னித்து அருள் புரிவாயாக. எங்களுடைய உஸ்தாதுமார்கள் செய்த பாவத்தை மன்னித்து அருள் புரிவாயாக. எங்களுடைய மனைவி மக்கள் செய்த பாவத்தை மன்னித்து அருள் புரிவாயாக. பூரா முஃமினான முஸ்லிமானவர்களுடைய பாவத்தை மன்னித்து அருள் புரிவாயாக. கருணை உள்ளவனே, கிருபையுள்ள ரஹ்மானே, எங்களுடைய யா அல்லாஹ் யா ரஹ்மானே மதரசாவுடைய யா அல்லாஹ் உதவியாளர் யா ரஹ்மானே ஆர் பி எஸ் சலாஹுத்தீன் அவருடைய தகப்பனார் ராஜா முகமது மர்ஹூம் ராஜா முகமது யா அல்லாஹ் யா ரஹ்மானே அவர்கள் மற்றும் யா அல்லாஹ் எங்களுடைய குடும்பத்தார்கள் உறவுகள் யா அல்லாஹ் வாழும் காலத்திலே அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் புரிந்தும் புரியாமலும் செய்த குற்றங்கள் அத்தனை மன்னித்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ் யா ரஹ்மானே எங்களுடைய அன்பு தம்பிகள் முகமது ரியாஸ் யா ரஹ்மானே யா அல்லாஹ் அஸ்மத் யா அல்லாஹ் யா ரஹ்மானே யா ரஹ்மானே சலாஹுத்தீன் இவருடைய யா அல்லாஹ் தந்தையார் ராஜா முகமது அவருடைய யா அல்லாஹ் கபரை வெளிச்சமாக்கி விசாலமாக்கி சொர்க்கத்தினுடைய பூங்காவாக்கி அருள் புரிவாயாக. யா அல்லாஹ் அவருடைய குடும்பத்தார்களுக்கு அவருடைய மனைவி மக்களுக்கு ஆறுதல் யா அல்லாஹ் அழகிய பொறுமையை தந்து அருள் புரிவாயாக.
கருணை உள்ளவனே, கிருபையுள்ள ரஹ்மானே, யா அல்லாஹ் யா அல்லாஹ் நாங்கள் கேட்ட அத்தனை துவாக்களையும் கபூல் செய்து தந்த அருள் புரிவாயாக. யா அல்லாஹ் எங்களுடைய யா ரஹ்மானே மதரசாவினுடைய யா அல்லாஹ் பழைய மாணவ மாணவிகள் யாருக்கெல்லாம் உடல்நல முடியமில்லாமல் இருக்கிறதோ யா அல்லாஹ் எங்களுடைய மதரசாவில் ஓதக்கூடிய மாணவ மாணவிகள் யா அல்லாஹ் யா ரஹ்மானே யாருக்கெல்லாம் உடல்நலம் முடியாமல் இருக்கிறதோ அவர்களுக்கெல்லாம் பூரண ஆரோக்கியத்தை தந்து ஷிஃபாவை தந்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ் கருணையுள்ளவனே, கிருபையுள்ள ரஹ்மானே, எங்களுடைய அன்பு தம்பி யா அல்லாஹ் அனீஸ் ரஹ் யா அல்லாஹ் யா அல்லாஹ் அனீஸ் ரஹ்மான் யா அல்லாஹ் அவர்களுடைய மகளார் யா அல்லாஹ் ஆஷிக் நூருல் ஆஷிகா அவர்களுக்கு பூரண ஷிஃபாவை தந்து ஆரோக்கியத்தை தந்து சிகரை இல்லாமலாக்கி யா அல்லாஹ் அவர்களுக்கு மன நிம்மதியை தந்து சந்தோஷத்தை தந்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ் யா ரஹ்மானே எங்களுடைய யா அல்லாஹ் அன்பு தம்பி மௌலானா மௌலவி யா அல்லாஹ் ராஜ் முகமது இல்ஹாமி ஹசரத் அவர்கள் உடல்நல முடியாமல் ஆஸ்பத்திரியில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு பூரண ஆரோக்கியத்தை தந்து அருள் புரிவாயாக. சீக்கிரம் யா அல்லாஹ் யா ரஹ்மானே யா அல்லாஹ் யா அல்லாஹ் குணமாகி வீடு திரும்பக்கூடிய வாக்கியத்தை தந்து அருள் புரிவாயாக. இன்னும் யாருக்கெல்லாம் துவா செய்திருந்தோமோ, துவா செய்து கொண்டிருக்கிறோமோ, துவா செய்திருக்கிறோமோ எல்லாருடைய துவாக்களையும் அங்கீகரித்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ் ரூபியா அவர்களுடைய மாமத்தாயா ரஹ்மானே அப்துல்லா அவர்கள் பூரண ஆரோக்கியத்தை தந்து வீடு திரும்பக்கூடிய பாக்கியத்தை தந்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ் இந்த துவாவை ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ் எங்களுடைய யா அல்லாஹ் மகனார் யா அல்லாஹ் ஹாஃபிஸ் முகமது அப்துல் பாசித் அவர்களுக்கு அல்லாஹ் யா ரஹ்மானே மார்க்க பரீட்சை நடந்து கொண்டு இருக்கிறது. அவர்கள் பரீட்சையிலே நல்ல யா அல்லாஹ் ஞாபக சக்தியோடு யா அல்லாஹ் சிறந்த மதிப்பெண் எடுத்து யா அல்லாஹ் சிறந்த மார்க்க விற்பனராக யா அல்லாஹ் சிறந்த உஸ்தாதாக வருவதற்கு யா அல்லாஹ் நீ பாதுகாப்பு தந்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ் இந்த துவாவை ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ் எங்களுடைய மதரசாவினுடைய உதவியாளர்கள், எங்கள் மதரசாவுக்கு உதவி உதவிய உதவுகின்ற உதவ இருக்கின்ற எல்லாருடைய வியாபாரத்திலும் குடும்பத்திலும் எண்ணத்திலும் வாழ்விலும் பரக்கத்தை ரஹமத்தையும் தந்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ் யா ரஹ்மானே எங்களோடு ஹஜ் செய்த உம்ரா செய்த அத்தனை ஹாஜிகளுக்கும் யா அல்லாஹ் நீ பரக்கத்தை ரஹமத்தையும் தந்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ் வரக்கூடிய யா அல்லாஹ் மாதத்திலே நாங்கள் செய்ய இருக்கின்ற உம்ராவுடைய பயணத்தை கபூலாக்கி லேசாக்கி எங்களோடு வருவதற்காக காத்திருக்கக்கூடிய ஹாஜிகளுடைய எல்லா தேவைகளையும் கபூல் செய்து தந்த அருள் புரிவாயாக. யா அல்லாஹ் எங்கள் மதரசாவிலே ஓதக்கூடிய மாணவ மாணவிகள், அவர்களை பெற்றெடுத்த பெற்றோர்கள், உற்றார்கள், உறவினர்கள், சகோதர சகோதரிகள் அத்தனை பேர்களுக்கும் யா அல்லாஹ் நலமான வளவான யா அல்லாஹ் பாக்கியத்தை தந்து அருள் புரிவாயாக. எங்கள் மதரசாவிலே ஓதிய யா அல்லாஹ் பழைய மாணவர்களுக்கு யா அல்லாஹ் இந்த வாரங்கள் யா அல்லாஹ் யா ரஹ்மானே திருமணம் நடக்க இருக்கின்றது. அவருடைய திருமணங்களை யா அல்லாஹ் பரக்கத்தாக்கி ரஹ்மத்தாக்கி லேசாக்கி யா அல்லாஹ் உனக்கு பொருத்தமான யா அல்லாஹ் யா ரஹ்மானை திரு திருமணங்களாக்கி ஆதிபிதா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொட்டு கருணையே உருவான ஹாத்தமன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வாழ்ந்த அன்னவர்கள் அன்னவருடைய மகளார் ஃபாத்திமா நாயகம் யா அல்லாஹ் அன்பியாக்கள் சிவதாக்கள் வலிமார்கள் வாழ்ந்த வாழ்க்கையெல்லாம் அந்த மணமக்கள் வாழக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ் எங்களுடைய சமுதாயத்திலே யா அல்லாஹ் எங்களுடைய இந்திய முஸ்லிம்கள் யா அல்லாஹ் முஸ்லிம்களுடைய குடும்பங்களிலே நடக்க இருக்கின்ற யா அல்லாஹ் திருமணங்கள் எந்த நிகழ்வுகளானாலும் யா அல்லாஹ் சீரழியக்கூடிய சினிமாவுடைய இந்த பகுதிக்கும் ஆடல் பாடல் கூத்து கும்மாளம் யா அல்லாஹ் இஸ்ராப்புகள் வீண்வரையங்களுக்கு சென்று விடாமல் யா அல்லாஹ் யா ரஹ்மானே குர்ஆன் ஓதுதல், திக்ர் ஓதுதல், ஸலவாத்து ஓதுதல், துஆ செய்தல் யா அல்லாஹ் நல்ல நல்ல அமல்கள் செய்தல் இவைகளை மட்டும் யா அல்லாஹ் எங்கள் குடும்பங்களிலே யா அல்லாஹ் எடுத்து நடக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தார் புரிவாயாக. யா அல்லாஹ் யா ரஹ்மானே யா அல்லாஹ் குலில் ஹக்க வலவ் கான முர்ரா யா அல்லாஹ் உண்மை கசப்பாக இருந்தாலும் யா அல்லாஹ் நாங்கள் மக்களுக்கு மத்தியிலே எடுத்துச் செல்லக்கூடிய பாக்கியத்தை தந்தார்கள் புரிவாயாக. யா அல்லாஹ் எங்கள் சமுதாய மக்களை யா அல்லாஹ் ஈமானுடைய யா அல்லாஹ் மக்களாக ஆக்கி வைப்பாயாக, இஸ்லாமுடைய மக்களாக ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ் எங்களிடத்துல ஓதிய பழைய மாணவ மாணவிகளை எல்லாம் யா அல்லாஹ் உனக்கு பொருத்தமான மாணவ மாணவிகளை ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ் ஆடல்களும் பாடல்களும் கூத்துகளும் கும்மாளங்களும் யா அல்லாஹ் யா ரஹ்மானே ஷைத்தானுடைய வழியிலே இப்லீசுடைய வழியிலே சென்று விடாமல் என் பிள்ளைகளை பூராம் யா அல்லாஹ் என் சமுதாய மக்களை பூராம் யா அல்லாஹ் யா ரஹ்மானே உனக்கு பொருத்தமான மக்களாக ஆக்கி அருள் புரிவாயாக. ஐம்பெரும் கடமைகளையும் ஒழுவாது நழுவாது தழுவு யா அல்லாஹ் தழுவி யா அல்லாஹ் யா ரஹ்மானே செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ் இந்த மதரசாவுக்கு ஓதி கொடுக்கக்கூடிய பாக்கியத்தையும் இந்த மதரசா மக்களுக்கு ஓதி கொடுக்கக்கூடிய பாக்கியத்தையும் இந்த மக்களுக்கு தாவா செய்யக்கூடிய பாக்கியத்தையும் எங்களுக்கும் எங்கள் குடும்பத்தார்களுக்கும் யா அல்லாஹ் எங்களை சார்ந்தவர்களுக்கும் தந்த அருள் புரிவாயாக. ஆலிம் உலமாக்களை சங்கைப்படுத்துவாயாக. யா அல்லாஹ் யாருக்கும் யா அல்லாஹ் அஞ்சுவது போது அடிபணிவதும் யா அல்லாஹ் யா ரஹ்மானே உனக்காக மட்டும் இருக்கக்கூடிய பாக்கியத்தை தந்த அருள் புரிவாயாக. யா அல்லாஹ் காசு பணம் சொத்து சுகத்துக்கு யா அல்லாஹ் நாங்கள் தலையை அசைத்து விடாமல் மார்க்கத்தை வித்து விடாமல் யா ரஹ்மானே உனக்கு பொருத்தமான யா அல்லாஹ் வாழ்வு வாழக்கூடிய பாக்கியத்தை தந்த அருள் புரிவாயாக. எது ஹக்கோ எது உண்மையோ அதை பிறருக்கு கூசாமல் யா அல்லாஹ் குறுகாமல் சொல்லவிட சொல்லிவிடக்கூடிய பாக்கியத்தை தந்த அருள் புரிவாயாக. யா அல்லாஹ் எங்களுக்குரிய பணங்களையும் எங்களுக்குரிய ரிசுக்குகளையும் எங்களுக்குரிய தேவைகளையும் நீனே எங்களுக்கு நேரடியாக செய்து தந்த அருள் புரிவாயாக. இந்த மதரசாவை யாரெல்லாம் பார்த்து கொண்டார்களோ, இந்த மதரசாவின் மீது யாரெல்லாம் நல்லெண்ணம் கொண்டார்களோ, இந்த மதரசாவுடைய கா யா அல்லாஹ் யாரெல்லாம் காசுகளும் பணங்களும் கொடுத்து யா அல்லாஹ் இந்த மதரசாவை வளர்த்து கொண்டிருந்தார்களோ, வளர்த்து கொண்டிருக்கிறார்களோ, வளர்ப்பார்களோ, அவர்களையும் அவருடைய குடும்பத்தார்களையும் நீ வளர்த்து விடுவாயாக. யா அல்லாஹ் இந்த துவாவை ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ் யாரெல்லாம் எங்களிடத்தில் துவா செய்யுங்கள் உஸ்தாத் என்று சொன்னார்களோ, சொல்லுவார்களோ, சொல்ல இருக்கிறார்களோ அவர்களுடைய யா அல்லாஹ் துவாக்களையும் அங்கீகரித்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ் இந்த துவாவை ஏற்றுக்கொள்வாயாக. நாங்கள் கேட்காத நல்ல துவாக்களை எல்லாம் கபூல் செய்வாயாக. நாங்கள் கேட்டு உனக்கு பிடிக்காதவைகளை விட்டு பாதுகாப்பாயாக. யா ரப்பி பில் முஸ்தபா பல்லிக் மகாசிதனா வஸ்மஹ் லனா மா மதா யா வாசி அல் கரம் பலகல் உலா பிகமாலிஹி கஷபத் துஜா பிஜமாலிஹி ஹஸ்னத் ஜமீ கிசாலிஹி ஸல்லு அலைஹி வ ஆலிஹி ஸல்லி யா ரப்பி அலா நபி முஹம்மதின் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மைன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி வஸல்லிம். வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.